Maars media நேயர்களுக்கும் அன்பர்களுக்கும் இந்த நாள் இனிய நாளாக அமைய எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்திக்கின்றோம்.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
எனதருமை kanni rasi நேயர்களே, இன்னைக்கு இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா 2025ஆம் ஆண்டு மே மாத ராசி பலன். இந்த மே மாதம் உங்களுக்கு எப்படிப்பட்ட மாதம், என்ன பரிகாரம் பண்ணால் ரொம்ப விசேஷம், எந்தெந்த கிரகங்கள் சப்போர்ட்டிவாக இருக்குது, எந்தெந்த கிரகங்கள் அன்சப்போர்ட்டிவாக இருக்குது, என்ன பண்ணணும் நம்ம அப்படிங்கிறத பற்றிலாம் நம்ம இப்போ தெளிவாக பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் உங்களோட ராசிநாதனும் ஜீவனாதிபதியான புத பகவான் அஷ்டம ராசியில் இருக்கார், ரொம்ப விசேஷம். ஏன்னா அஷ்டம ராசிங்கிறது மறைவு ஸ்தானம். மறைந்த புதன் நிறைந்த லாபத்தை தான் கொடுப்பார். கண்டிப்பாக ஒரு பெரிய மாற்றங்கள் உங்களுக்கு இருக்கும். உத்தியோகத்தில், தொழில் வியாபாரத்திலால ஒரு மாற்றங்கள் இனிமையாக இருக்கும். அதேமாதிரி படிக்கிற குழந்தைகள்லாம் ரொம்ப நல்லா படிக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உண்டாகும். அதே புத பகவான் 16/5/2025 பாக்கியஸ்தானமாக 9ஆம் இடத்துக்கு வந்துடுறார். அற்புதம். இந்த விரையாதிபதி சூரிய பகவான் அஷ்டம ராசியில உச்சமடைஞ்சிருக்கார். 12ஆம் இடத்த அதிபதி 8ஆம் இடத்துல மறைந்து உச்சமா இருக்கிறதுனால மறைவு ஸ்தானம், சூரியனுக்கு மறைவு தான் மறைவு ஸ்தானம். அதுன்னா 6ஆம் இடம், 8ஆம் இடம், 12ஆம் இடம். அப்ப இந்த 6, 8, 12ல விரையாதிபதி இருக்கிறதுனால அனாவசியமான செலவுகள் வரும், மருத்துவ செலவுகள் வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. ஏன்னா அஷ்டமம் அப்படிங்கும்போதே மருத்துவ செலவுகள் வரும், வீண் பழி அவமானங்கள் இதெல்லாம் சந்திக்கிற மாதிரிலாம் இருக்கும். அதனால கவனமா இருக்கணும் ஒவ்வொரு விஷயத்திலையும். ஆனாலும் 15/5/2025 முதல் இந்த சூரிய பகவான் பாக்கியஸ்தானமாக 9ஆம் இடத்துக்கு வந்துடுறார். ஸோ 15ஆம் தேதியிலேருந்து சூரிய பகவான் வந்து பாக்கியஸ்தானத்துக்கு வந்துடுறார். புத பகவான் 16ஆம் தேதியிலேருந்து பாக்கியஸ்தானத்துக்கு வந்துடுறார். படிக்கிற குழந்தைகளுக்கெல்லாம் புதாதித்ய யோகம் இருக்கு. அற்புதமாக நன்னா படிக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகள். புதுசாக வேலை தருகிற குழந்தைகளுக்கெல்லாம் நல்ல வேலை வாய்ப்பு கிடைக்கும். அதேமாரி எல்லா விஷயத்திலையும் ஒரு முன்னேற்றம், குடும்பத்தில் இருந்து வந்த குழப்பங்கள்லாம் குறையும். 3, 2, 9 கூடிய அதிபதி சுக்கிர பகவான் கலத்திரஸ்தானம் என்று அழைக்கப்படக்கூடிய 7ஆம் இடத்துல உச்சமடைஞ்சிருக்கார். 7ஆம் இடம் அப்படிங்கிறது கொஞ்சம் சுக்கிர பகவானுக்கு ஒரு சுமாரான இடம்தான். ஆனால் இந்த இடத்துல என்னன்னா வாழ்க்கை துணை உங்களுக்கு ரொம்ப அனுகூலமாக இருப்பாங்க, நண்பர்கள் அனுகூலமாக இருப்பாங்க. இருந்தாலும் வாழ்க்கை துணையோட உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்கணும். கரெக்டா? அதேமாதிரி எடுக்கிற காரியங்களில் கவனமாக இருக்கணும். ஏன்னா தனவரவு கொஞ்சம் அப்படி டைட்டாக இருக்கிற மாதிரி இருக்கும், பாக்கியங்களை அனுபவிக்க முடியாத ஒரு சூழ்நிலையெல்லாம் இருக்கும். அதனால உடம்பை கவனிச்சுக்கோங்க. 31/5/2025 முதல் இந்த சுக்கிர பகவான் எங்கே வராருன்னு பார்த்தீங்கன்னா அஷ்டமராசியான 8ஆம் இடத்துக்கு வந்து மறைஞ்சுடுறார். மறைஞ்சா பிரச்சனையே இல்லை. ஏன் அப்படின்னா 8ஆம் இடம்ங்கிறது ரொம்ப விசேஷம் சுக்கிர பகவானுக்கு. 8, 9 எல்லாம் ரொம்ப விசேஷம். ஸோ இந்த 8ஆம் இடத்துக்கு வரக்கூடிய சுக்கிர பகவான் சூப்பரான முன்னேற்றங்களெல்லாம் உங்களுக்கு கொடுப்பார். 3, 8 கூடிய அதிபதி செவ்வாய் பகவான் அற்புதமாக லாபஸ்தானத்தில் இருக்கார். என்ன அற்புதம், நீச்சம்.
நீச்சமடைந்த செவ்வாய் பகவான் என்னத்தை கொடுப்பார்? ஆனால் நம்ம கொடுக்க வைக்கணும், புரியுதா? அப்ப 3 8 அப்படிங்கும்போது அஷ்டமாதிபதி சகாயாதிபதி முயற்சி ஸ்தானத்து அதிபதி. முயற்சிகளை விடாதீங்க. ஒரு உத்தியோகத்துக்கு ட்ரை பண்ணிட்டு இருக்கீங்க, ஒரு 10 இடத்துக்கு இன்டர்வியூக்கு வருது உங்களுக்கு, அதில் 7 8 ஒரு ஒன்றுமே பிரயோஜனம் இல்லாமல் போயிடுது. அதுக்காக மனசை தளர விடக்கூடாது. மீதி இருக்கு பாருங்க 2, அதை பிடிச்சிக்கோங்க, புரியுதா? அதில் ஒன்று கிளிக் ஆகும்ல, அவ்வளவுதான். அந்த மாதிரி நம்ம முயற்சிகளை விடாம அப்படியே முயற்சிகளை துரத்தின்னு இருக்கணும், புரியுதா? ஓட ஓட விரட்டணும் எதை? முயற்சியை. அப்போ உங்களுக்கு கண்டிப்பாக ஒரு வெற்றிகள் குவியும். இந்த செவ்வாய் பகவான் அஷ்டமாதிபதி அப்படிங்கிறது உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்கணும். ஏன்னா அவர் நீச்சம் அடைஞ்சிருக்கார் அப்படிங்கிறது பரவாயில்லை அப்படின்னாலும் உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்கணும், பேசுகிற வார்த்தைகளில் கவனமாக இருக்கணும், எடுக்கிற காரியங்களில் கவனமாக இருக்கணும். சீருடை பணியாளர்களாகிய காவல், இராணுவம், தீயணைப்புத்துறை, மருத்துவத்துறையில் வேலை பார்க்கும் அன்பர்களுக்கு எதிர்பார்க்கும் இடமாற்றம், பதவி மாற்றம், பதவி உயர், சம்பள உயர்வு சற்று காலதாமதமாகி பிறகு அற்புதமாக நிறைவேறும். அடுத்தபடியாக 4 7 குடைய அதிபதி குரு பகவான் அற்புதமாக பாக்கியஸ்தானத்தில் இருக்கார். 9ஆம் இடத்துக்கு வந்த உடனே ஓரளவுக்கு உங்களுக்கு வருமானத்திலிருந்து வந்த பிரச்சனை எல்லாம் குறைஞ்சிது. கரெக்டா? ஓரளவுக்கு வருமானம் வந்திருந்தது. அந்த உடல் ஆரோக்கியம் சரியில்லை அப்படின்னாலும் நீங்கள் உழைச்ச உழைப்பு வீண் போகலை, வருமானம் வந்துட்டு இருந்தது. சொத்தெல்லாம் வாங்கினீங்க, சுகங்களை வாங்க முடியல. அந்த ஒரு பாட்டு பாடுவானே, மெத்தையை வாங்கினேன் தூக்கத்தை வாங்கலைன்னு. அது மாதிரி வீட்டை வாங்கிட்டீங்க, எல்லாம் பண்ணிட்டீங்க, ஆனால் அந்த பாக்கியம் கிடைக்கல. அந்த மாதிரி பிரச்சனைகளோட சிக்கி தவிச்சுன்னு இருக்கீங்க. இருந்தாலும் இந்த குருவோட பார்வைன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜென்மஸ்தானத்தை பார்க்குறாரு. ஆனால் ஜென்மஸ்தானத்தில் கேது இருந்தார்ல, பிரச்சனை. சரி, இப்போ அவர் வந்து 7ஆம் பார்வை உங்களோட சகாயஸ்தானத்தை பார்க்குறாரு, முயற்சிகள் சாதகமாக இருந்தது. 5ஆம் இடத்தை பார்க்குறாரு, 9ஆம் பார்வையா குழந்தைகள் ஆதரவாக இருந்தாங்க. எவ்வளோ பிரச்சனைகள் இருந்தாலும் குழந்தைகள் சந்தோஷமாக உங்களுக்கு ஒரு சப்போர்ட்டிவாக இருந்தது, ரொம்ப விசேஷம். அந்த மாதிரிலாம் சமாளிச்சிங்க. அந்த வகையில் இந்த குரு பகவான் 11/5/2025 உங்களோட ஜீவனஸ்தானத்துக்கு வந்துடுறார். உத்தியோக மாற்றம் உறுதியாக இருக்கும். உத்தியோக மாற்றம் ரொம்ப நாளாக வேற இடத்துக்கு மாற்றலாமான்னு நினச்சிட்டு இருக்கீங்க, வேண்டாண்டா இந்த வேலை, வேலையே வேணாம் போ, வேற வேலை பார்க்கலாம் அப்படின்னா இந்த சான்ஸ் உங்களுக்கு கிடைக்கும். அதே மாதிரி உத்தியோகத்தில் முன்னேற்றமும் இருக்கும், ப்ளஸ் ஆர் மைனஸ். எப்படின்னா அந்த உத்தியோகத்திலே உங்களுக்கு உயர்வுகள் வரத்துக்கும் வாய்ப்புகள் இருக்குது. இப்போ நீங்கள் சாதாரணமாக ஒரு சாதாரண அசிஸ்டன்ட் மேனேஜராக இருக்கீங்க, உங்களை மேனேஜர் ஆக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அந்த மாதிரிலாம் சில நன்மைகளும் நீங்கள் எதிர்பார்க்கலாம். எடுக்கிற காரியங்களை பரபரப்பாக இருக்கணும். நம்ம வேலை என்ன அதை மட்டும் கரெக்டாக ஃபாலோ பண்ணி கரெக்டாக பண்ணினாலே உத்தியோகத்துலேயும் சரி தொழில் வியாபாரத்துலேயும் சரி முன்னேற்றங்கள் இருக்கும். ஆனால் இடமாற்றம் இனிமையாக கிடைக்கும், அதில் உறுதி. கவனமாக இருக்கணும் ஒவ்வொரு விஷயத்துலையும். ஆனாலும் இந்த குருவோட பார்வைன்னு பார்த்தீங்கன்னா 5ஆம் பார்வை உங்களோட தனவாக்கு குடும்பஸ்தானத்தை பார்க்குறாரு. சூப்பர், வரவு வந்துட்டே இருக்கும். நீங்கள் எந்த அளவுக்கு உழைக்கிறாலும் அந்த அளவுக்கு வரவு வரும். அடுத்தபடியாக 7ஆம் பார்வை உங்களோட சுகஸ்தானத்தை பார்க்குறாரு. ஆபாடா, சுகங்கள் கிடைக்கும். எப்பவுமே சுகந்தாங்க வேணும், சுகங்கள் பாக்கியங்கள். ஏன் அப்படின்னா காசு பணம் எவ்வளோ இருந்தாலும் தட்டு நிறைய காசை வச்சுட்டு சாப்பிட முடியுமா சொல்லுங்கள்? இல்லை நோட்டாவே இருக்குது, என்ன லட்ச ரூபாய் அப்படியே தட்டில் வச்சுட்டு எவ்வளோ 100 100 சாப்பிட்டுன்னு இருக்க முடியுமா? முடியாதுல்ல. 500 500 சாப்பிட்டுன்னு இருக்க முடியுமா? முடியாது. சரியா? ஆனால் அதே நோட்டை கழுதைக்கு நீங்கள் ஓட்டலைன்னா அந்த காகிதத்தை கட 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 கடன்னு சாப்பிட்ரும். அதுதான் அப்போ கழுதைக்கு வந்து தெரியாது அந்த பணத்தோட அருமை. நமக்கு தெரியும். தெரிஞ்சு என்ன பண்ணுறது பிரயோஜனம்? அந்த பாக்கியத்தை அனுபவிக்கணும். அப்போ உடம்பை கவனிச்சுக்கணும். புரியுதா? அடுத்தபடியா இந்த குரு பகவான் 9ஆம் பறவை உங்களோட பகிர்வுண ரோகஸ்தானத்தை பார்க்குறாரு. உத்தியோகத்தில் எவ்வளோ மாற்றங்கள், எவ்வளோ ஏமாற்றங்கள் இருந்தாலும் அதெல்லாம் சமாளிப்பீங்க. மறைமுக எதிர்ப்புகள் எல்லாம் அடி தூள் கிளப்பி போயிட்டே இருப்பீங்க. ஏன்னா உங்களோட ராசிநாதன் புத பகவான், அறிவாலேயே சமாளிப்பீங்க. அடுத்தபடியா 5 6 கூடிய சனீஸ்வர பகவான் அவர் எங்க இருக்காருன்னு பார்த்தீங்கன்னா கலத்தரஸ்தானமாக்கி 7ஆம் இடத்துக்கு கண்டகச்சனியா வந்துட்டார். திருக்கணித பஞ்சாங்கப்படி 7ஆம் வீட்டு அதிபதி 7ஆம் இடத்து 5 6 கூடிய அதிபதி 7ஆம் இடத்துல இருக்கார். குழந்தைகளின் மூலமா குழப்பம் இருக்கும். கரெக்டா? அதேமாரி இதெல்லாம் வந்து கொஞ்சம் அவாய்ட் பண்ணணும்னா ஆன்மீக விஷயங்கள்ல நீங்க கொண்டு போகணும். தான தர்மங்கள், கோவில் விழாக்கள்ல ஏதாவது ஒரு இது அந்த மாதிரிலாம் பண்ணிட்டு போனீங்க, புனித யாத்திரை, குலதெய்வ பிரார்த்தனை இதெல்லாம் பண்ணினீங்கன்னா ரொம்ப விசேஷம். அதே சமயம் அவர் தான் வந்து பகைருண ரோகாதிபதி. ஸோ உத்தியோகத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். தொழில் வியாபாரத்தில் நிதானமாக செயல்படணும். கடன்கள் விஷயத்தில் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். அனாவசியமாக கடனுக்கு மேலே கடனை வாங்கிட்டு வட்டி கட்ட முடியலை அப்படின்னா ரொம்ப கஷ்டம். வரவு எட்டனா செலவு பத்தனா கடைசியில் துந்தனா, அந்த மாதிரி இருக்கக்கூடாது. புரியுறதா? அதே மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது. ஒவ்வொரு விஷயத்துலையும் நீங்கள் கவனமாக செயல்படணும். புரியுறதா? 7ஆம் இடம் அப்படிங்கிறதுனால நண்பர்கள் விஷயத்தில் கவனமாக இருக்கணும். முக்கியமாக நண்பர்கள்ட்ட உங்களோட இதெல்லாம் சொல்லக்கூடாது, வீக்னஸ் எல்லாம். வீட்டில் ஏதாவது நடந்தது வச்சுக்கோங்க, சும்மா நீங்கள் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபுக்குள்ளே ஏதோ ஒன்று நடக்கும், அது எல்லார் வீட்லேயும் நடக்கும். கரெக்டாக? அதெல்லாம் போய் மூணாவது மனுஷன்ட்ட ஃப்ரெண்டுக்கிட்டலாம் சொல்லிட்டு இருக்கக்கூடாது, இந்த மாதிரிடா அந்த மாதிரிடான்னு. அதெல்லாம் தப்பு. சரியா? அதேமாரி ஒவ்வொரு விஷயத்துலையும் கேர் எடுத்துக்கோங்க. வாழ்க்கை தன்னோட உடல் ஆரோக்கியத்தில் கவனம் எடுத்துக்கோங்க. அடுத்தபடியாக ராகு பகவான், சாயா கிரகம் என்று அழைக்கப்படக்கூடிய ராகு பகவான், பகை ருண ரோகம் என்று அழைக்கப்படக்கூடிய 12 பகை ருண ரோகஸ்தானம் என்று அழைக்கப்படக்கூடிய 6ஆம் இடத்துக்கு வந்துடுவார். ஞானக்காரகன் கேது பகவான் உங்களுக்கு விரயஸ்தானத்துக்கு இருக்கார். ஸோ 12ஆம் இடம் 6ஆம் இடம் ரெண்டுமே மறைவு. கரெக்டா? 6 8 12 மறைவு. அந்த 6ஆம் இடத்துலையும் ராகு பகவான் மறைந்திருக்கிறார், 12ஆம் இடத்துல கேது பகவான் மறைவு. ஆனாலும் இந்த ராகு பகவான் சனீஸ்வர பகவானோட காரகத்துவத்தை வாங்கிக்கிறார், கேது பகவான் சூரிய பகவானோட காரகத்துவத்தை வாங்கிக்கிறார். ஸோ என்ன அப்படின்னா இந்த இடத்துல செலவு கொஞ்சம் கண்ணாபின்னான்னு வரும். ஏதாவது ஒரு வகையில் ஒன்று வீடு மனை வாங்கணும்னு நினைக்கிறீங்க, டக்குன்னு வாங்கிடுவீங்க. எப்படின்னா 5 கோடிக்கு பிளான் பண்ணிட்டு இருப்பீங்க, அது 8 கோடி ஆகும். ரைட், வாங்கிடுறா போடா, அவ்வளோதான். அந்த இடத்துல என்ன ருணம், கடன் அதிகமாகும். கரெக்டா? ஏன்னா நீங்கள் வச்சுருக்கிறது 5 கோடி, 3 கோடிக்கு கடன் வாங்கணும். ஸோ கவனமாக இருங்க. ஏன்னா ராகு யோகக்காரகன், பிரம்மாண்டத்தின் அதிபதி, அப்படிதான் உஸ்பேத்தி விடுவார். ஆனால் கேது டேய் இதெல்லாம் இல்லடா, ஞானம் வச்சுக்கோடா அப்படிம்பார். அப்போ ஞானத்தை எடுத்துக்கணும், ஞானத்தை எடுத்துக்கணும். அந்த ஞானத்தின் வழியாக நீங்கள் அந்த ராகுவின் பிரம்மாண்டத்தை அனுபவிக்கணும்.
அவ்வளோதான் மேட்ரே, அவ்வளோதாங்க. இந்த கேதுவோட ஞானத்தை நம்ம எடுத்துக்கணும். ஓஹோ இப்படி வந்து தெளிவாக இருந்து இந்த ராகுவோட பிரம்மாண்டத்தை யோகத்தை நம்ம எடுத்துக்கணும். அந்த மாதிரி இருந்தாலே விசேஷம். அது ரொம்ப நாளாக வெளியூர் இல்லைன்னா வெளிநாடு போய் படிக்கணும்னு நினைக்கிற குழந்தைகள்லாம் ஜம்முன்னு கிளம்பிடுங்க. சூப்பராக அப்படியே ஓடிடலாம். நல்ல படிப்பு வரும் குழந்தைகளுக்கு. அப்படியே ஓடிடுங்க. ஓடி அந்த மேல்நாட்டில் போயிட்டு படிச்சுட்டு வந்துருங்கோ. படிச்சுட்டு வந்துட்டு அப்புறம் பார்த்துக்கலாம், சரியா? அந்த மாதிரிலாம் இந்த படிப்பில் இருந்த தடை தாமதங்கள்லாம் ஓடியே விடும். அடுத்தபடியாக பரிகாரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக முருகப்பெருமான் வழிபாடு பண்ணியே ஆகணும். ஏன்னா நீச்சம் அடைஞ்சிருக்கார் செவ்வாய் பகவான், நீச்சம், அதுவும் லாபஸ்தானத்தில். லாபங்கள் வர வேண்டாமா? கடுமையாக உழைச்சா அந்த லாபம் வர வேணாமா? இப்போ ஆட்டோ ஓட்டுறீங்க, நல்ல ஒரு வருமானம் வரணுமானோ? என்ன சும்மா வீண் அலைச்சல் போயிட்டு இருக்க முடியுமா? அந்த மாதிரி அதுக்கு தான் முருகப்பெருமான் வழிபாடு பண்ணுறது. செவ்வாய் பகவானோட அருள் கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும். அடுத்தபடியாக நவக்கிரகங்களில் உள்ள குரு பகவான் என்ன ஜீவனஸ்தானத்துக்கு வந்துடுவார். உத்தியோகத்தில் மாற்றங்கள் அதெல்லாம் வரத்துக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதனால குரு பகவான் வழிபாடு பண்ணுறது ரொம்ப விசேஷம். என்ன அப்படின்னா வியாழக்கிழமைகளில் குரு பகவான் காயத்ரி ஓம் ரிஷபத் வஜாவித்மிகே கிருணிஹஸ்தாய மிகி தன்னோ குரு பிரச்சோத்யாத் 27 தடவை சொல்லிட்டு நெய் தீபம் ஏற்றிட்டு வழிபாடு பண்ணிட்டு வாங்கோ. அற்புதமான முன்னேற்றம் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். உத்தியோகத்திலையும் சரி, தொழில் வியாபாரத்திலையும் சரி. அடுத்தபடியாக நவகிரகங்களில் உள்ள சனீஸ்வர பகவான். ஏன்னா சனீஸ்வர பகவான் களத்திரஸ்தானமாகிய 7ஆம் இடத்துல கண்டக சனியாக இருக்கார். ஸோ என்ன பண்ணணும்? கண்டிப்பாக நீங்கள் சனீஸ்வர பகவான் வழிபாடு சனிக்கிழமைகளில் சனி பகவான் காயத்ரி ஓம் காகத் வஜாய் வித்மிகை கட்கஹஸ்தாய தீமிகி தன்னோ மந்த பிரச்சோதயாத் ஓம் சனீஸ்வராய நமக, ஓம் ஸ்ரீ சனீஸ்வராய நமக ஒரு 27 தடவை சொல்லிட்டு சனி பகவானுக்கு பிடிச்ச அந்த எள் தீபம் ஏற்றுங்கோ, சரியா? அப்படியே ஒரு 9 சுற்று சுற்றுங்கோ. சுற்றிட்டு கண்டிப்பாக ஒரு 5 நிமிஷம் அந்த கோயிலில் உட்காந்துட்டு ஓம் நம சிவாய இல்லைன்னா ஓம் நமோ நாராயண சொல்லிட்டு அப்படியே வாங்கோ. அற்புதமான பலன்கள் உங்களை தேடி வரும். நல்ல நல்ல முன்னேற்றங்கள்லாம் தேடி வரும். ஆக இந்த சிறு பரிகாரங்களின் மூலம் 2025ஆம் ஆண்டு மே மாதம் உங்களுக்கு அற்புதமான ஏற்றம் தரும், மாற்றம் தரும், முன்னேற்றத்தை அள்ளித்தரும் மாதமாக அமையும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு அருமையான பதிவில் நான் உங்களை மனமகிழ்ச்சியோடு சந்திக்கிறேன். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.